வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
திரு லாரன்ஸ் வோங் சிங்கப்பூரின் நான்காவது பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் தமது முதல் உரையை ஆற்றியிருக்கிறார். சிங்கப்பூரின் பிரதமராக பொறுப்பேற்பதில் பெருமைப்படுவதாக அவர் சொன்னார். பல்வேறு பின்னணிகளைச் சேர்ந்த சிங்கப்பூரர்கள் பதவியேற்பு சடங்கில் கலந்து கொண்டனர். சடங்கை இஸ்தானாவிலிருந்தோ வீட்டிலிருந்தோ பார்த்திருப்பீர்கள். உங்கள் அனைவரது ஆதரவும் நம்பிக்கையும் தேவை. நானும் எனது குழுவினரும் ஒன்றிணைந்து சிங்கப்பூருக்கு சேவையாற்றும் என்று பிரதமர் வோங் தெரிவித்தார். பதவியேற்பு சடங்கு தலைமைத்துவ மாற்றம் மட்டுமில்லை, தலைமுறைகளுக்கு இடையிலான மாற்றம் கூட. இன்றைய நாள் ஒரு முக்கியமான மைல்கல் என அவர் கூறினார். சிங்கப்பூரின் அடுத்த அத்தியாயங்களை எழுதும்போது நமது முன்னோடிகளின் வழிகாட்டுதல் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிய பிரதமர், மறைந்த திரு லீ குவான் யூ, முன்னாள் பிரதமர் கோ சோக் தாங், மூத்த அமைச்சர் திரு லீ சியன் லோங் ஆகியோரின் தலைமைத்துவத்திற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்றும் கூறினார். சிங்கப்பூர் பன்முகத்தன்மை கொண்ட சமுதாயம் என்பதால் வெளிப்புற தூண்டுதல் நம்மை எளிதில் பாதிக்கக்கூடும் என்றும், இருந்தபோதிலும் நாம் சிங்கப்பூரின் நலனை கட்டிக்காக்க வேண்டும் என்றும் கூறினார். வெவ்வேறு சமூகங்களுக்கு இடையே வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், கோவிட்-19 பெருந்தொற்று காலத்தில் நாம் ஒன்றிணைந்து செயல்பட்டது போல கூட்டு முயற்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த வேண்டும் என்றும் கூறினார். ஃபார்வர்ட் சிங்கப்பூர் திட்டத்தின் மூலம் அனைத்து சிங்கப்பூரர்களுக்கும் ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என்றும், வெவ்வேறு பின்னணிகளைச் சேர்ந்தவர்களை உயர்த்துவது அதன் நோக்கம் என்று கூறிய பிரதமர், அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு சிங்கப்பூரை முன்னோக்கி கொண்டு செல்வோம் என்றும் கூறினார்.
Of Singapore. Tonight, we are joined by Singaporeans from all walks of life. You embody the rich fabric of our nation. Students and teachers, unionists and business leaders, athletes and artists, community volunteers and frontliners. Whether you are here physically at the Istana or watching from home, your presence is felt and deeply appreciated. I seek your support and your trust. My team and I will do our utmost to serve you and our country.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் all viewers. Thank you.